உங்கள் லக்கு தான்.
ஆமாம்,
பெயிண்டிங் நீங்கள் பார்க்கவே தேவையில்லை, சீரியஸாக எஸ்ன்னு தெரியல.
அது தெரியல, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்களா உங்களுக்கு தெரியும், அவங்க கமெண்ட் பண்ணிடுவாங்க எனக்கு சொன்ன.
ஆனால் சிம்பிள் அண்ட் நீட் திவான ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க விநாயகர். வாங்க
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரதாப்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விக்னேஷ், நீங்கள் பார்த்தீங்க.
ஹலோ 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 ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரதாப். ஹலோ
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெய்.
நான் விக்னேஷ், C G L Z X ten R Rider.
நீங்கள் பார்த்துருக்கீங்க C G L Z X channel. So previous vlogலாம் பார்த்துருப்பீங்க. இந்த லொக்கேஷன் வந்து செம்மையான விநாயகருக்கு பார்க்கலாம். கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துட்றேன், பாருங்கள்.
ஒரு ஸ்பெஷல் விநாயகர் சொல்லியிருப்பேன். ஆக்சுவலி செகண்ட் பார்ட்டில் வரும்னு.
ஆமாம்,
சாரி கைஸ், பார்ட் டூவில் வரல, பார்ட் த்ரீல.
த்ரீ.
ஸோ அது இந்த பார்ட்டு தான். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்க அந்த விநாயகர்.
ஆமாம், அதில் ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் சொன்னீங்களே ப்ரோ வரலையே ப்ரோ அந்த விநாயகர் எங்கேன்னு கேட்டுறாதீங்க.
ஆமாம், மேபி ஆ இருந்துச்சு நல்ல Vinayagar.
இந்த மாதிரி
I mean like top notch இல்லைனா டாப் குவாலிட்டி விநாயகர் இருந்துச்சு அங்கேயும், பெரிய பெரிய விநாயகர்லாம்.
சூப்பர் டிசைன்.
பட் எங்களுக்கு ஒரு செப்பரேட் ஒரு யூனிக்காக தெரிஞ்ச விநாயகர் மட்டும் இங்கே இருக்குது. ஸோ அதனால தான் நாங்கள் இந்த லாஸ்ட் வீடியோ உங்களுக்கு சேவ் பண்ணி வச்சுருந்தோம்.
ஆமாம், பேசிட்டே இருப்போம், விட்டா நம்ம போய் பார்த்துடலாம், ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
ஸோ
இது இல்லை, நாங்கள் சொல்கிறோம் அது எந்த விநாயகர்னு.
ஸோ ஆமாம்,
ஸோ ஓகே, இந்த விலாகோட ஃபர்ஸ்ட் விநாயகருங்க.
ம்
நம்ம இல்லை என்ன சொல்கிறது, லயனில் உட்காந்துட்டு இருக்காரு. அப்படியே கீழே முஷுக்கு இந்த லிங்கம் இருக்கு பாருங்களேன், லிங்கம் இருக்கு.
ஆமாம்,
அப்படியே ஃபேஸ் சிம்பிளாக உட்காந்துருக்காரு. மேலே பார்த்தா நம்ம சிவன் இது இருக்கும் பாருங்களேன், அந்த மாதிரி தண்ணி வெளி வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த பக்கம் பார்த்தா நந்திங்க ரெண்டு பக்கமும் மோஷுக்கு லட்டு. அப்படியே ஒரு சிம்பிள் செட்டப். ஆக்சுவலி இது ப்ரீவியஸ்
ஜெய் பாய் அப்படியே அப்படியே நல்லா சவுண்டாக சொல்றாரு, அப்படியே சைலண்ட்டாக ஆயிட்டாரு.
இது ப்ரீவியஸ் விளாக்ல பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியே.
பார்க்கலாம், அங்கே போய் பார்த்துருங்க.
ஆமாம்,
இது
அப்படியே இந்த பக்கம் முடிச்சுட்டு போகலாமா? இந்த பக்கம்.
ஓகே, லயன்.
ம்
லயனில் லிங்கம் மாதிரி வச்சு லட்டு மாதிரி வச்சு இதெல்லாம் சொல்லலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் செகண்ட் சொன்னேன், அதே தாங்க, அதே விநாயகர் தான் இது கூட. ஸோ விநாயகர் தான்.
ஓ, சேம் விநாயகரா? ஓகே ஓகே, நான் நோட்டீஸ் பண்ணல.
இப்போ விக்கி சொன்ன விநாயகர் இதுதாங்க.
நாங்கள் ஆக்சுவலி பார்த்துட்டு இருக்க விநாயகர் நல்லா இருக்குங்க. இன்னொரு விநாயகர் இருக்குங்க பிரம்மாண்டமா.
நான் இப்போதான் பார்த்தேன் அது கூட.
ஆமாம், நானும் இப்போ தான் ஜஸ்ட் நோட்டீஸ் பண்ணேன்.
ஓகே, ஸோ இங்கே பாருங்க, லயன்
கைஸ், இதோ கைஸ், இந்த இயர் ட்ரெண்ட் ஆக போகிற விநாயகருங்க, பயங்கரமாக இருக்குங்க.
த்ரீ டியில் பாருங்களேன். ஆப்ஸ்லாம் வச்சு நம்ம அதான் சிவன் லுக்குங்க ஃபுல்லாகவே. சிவன் இல்லை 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 இல்லை, நான் சிவன் லுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியா இல்லை, அப்போ லயன் மாதிரி வச்சிருக்கு.
நான் சீரியஸாக சொல்கிறேன் ஜெய் ப்ரோ. ம் சிவன் தான், சிவன் தான் பாரு அந்த ட்ரெஸ்ஸிங்லாம்.
சரி ஓகே, பெயிண்டிங்.
ஆக்சுவலி என்னன்னா லயன் மாதிரி கொடுத்துட்டு பாடி பில்டர் அந்த ஃபீல் கொடுத்துருக்காங்க. நான் சொல்கிறேன் கைஸ், இதுதான் trending விநாயகர். யார் வேணும் ஃபர்ஸ்ட் வந்து புக் பண்ணிவிடுங்க, அப்புறம் கிடைக்கலன்னு சொல்லாதீங்க.
ஆமாம், லயனில் இருக்கு.
எங்களால் கூட எதுவும் பண்ண முடியாது ஃபர்ஸ்ட் ஷோர்.
ஏன்னா இது ஒரு பீஸ் தான் இருக்கு,
ஏன்னா ஆ இது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பீஸ் தான் இருக்குங்க. ஆமாங்க, ஐயோ ஒரே பீஸ் தான் கைஸ்.
ஒரே பீஸ் தான் இருக்கு. எங்கே சுற்றி பார்த்தாலும் ஒரே பீஸ் தான் இருக்கும்.
நான் சொல்கிறேன், வீடியோ யார் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு புக் பண்ணுறீங்களோ உங்கள் லக்கு தான்.
ஆமாம்,
பெயிண்டிங் நீங்கள் பார்க்கவே தேவையில்லை, சீரியஸாக விநாயகர் புக் பண்ணிவிடுங்க. இது நான் டேம் ஷோர் சொல்கிறேன், உங்கள் ஏரியாவில் நீங்கள் தான் கெத்து இந்த விநாயகர் வச்சிங்கன்னா அந்த மாதிரி இருக்குங்க.
செம்மையா இருக்கு. திரிசூல் மாதிரி வச்சிருக்காங்க, செம்மையா இருக்கு. ஆனால் ஸோ ஃபுல்லாகவே சிவன் லுக்கு தாங்க,
அது பாருங்க, ஃபேஸ்லேருந்து கீழே பாருங்க, இங்கே பாருங்க ஸ்னேக்ஸு, சி ஸ்னேக்ஸ் ஸ்னேக் ஸ்னேக் ஒரே ஸ்னேக் தான்.
ஃபுல்லாகவே சிவன் லுக்கு.
அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச.
ஆப்ஸ், ருத்ராட்ச கொட்டை, அப்படியே அந்த ஸ்கி புலித்தோல் இது ட்ரெஸ்ஸு.
ஆமாம், ம் கரெக்டு.
அதுதான் சொல்லட்டுமே, சிவன் லுக்கு தான், ஃபுல் சிவன் லுக்கு லைன்ல இருக்காது.
கரெக்டு, செம்மையாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இருங்க, இந்த பக்கத்துலேருந்து எடுக்கிட்டா அப்படியே அந்த பக்கத்துலேருந்து எடுத்துடலாம்.
அப்படியே அப்படியே இந்த பக்கம் விநாயகர்
இருங்க கைஸ், நான் இந்த பக்கத்துலேருந்து காமிச்சிடுறேன் உங்களுக்கு. நல்லா இருக்குங்க விஷுவல்லு, வேறு லெவலில் இருக்குல்ல. ஆனால் ஜெய் ப்ரோ,
டிஃப்ரெண்டாக இருக்கு.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா
சேம் இது ஒரு சோஃபா மாதிரி ரெண்டு பக்கம் லைனு, கீழே வந்து கால் வச்சுட்டு இருக்காரு விநாயகரை.
ஆமாம் கரெக்டு,
மேலே பகடி மாதிரி கொடுத்துருக்காங்க. இல்லை டிஃப்ரெண்டாக இருக்கு விநாயகர்.
டிஃப்ரெண்ட் இருக்குது. இது யார் ஃபேஸ்ன்னு தான் தெரியல.
அது தெரியல, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்களா உங்களுக்கு தெரியும், அவங்க கமெண்ட் பண்ணிடுவாங்க எனக்கு சொன்னாங்க.
ஆனால்
ஸோ நீங்கள் அங்கே பார்த்துருப்பீங்கல்ல நம்ம லைன் வந்து அதே மாதிரி இன்னொரு மாடலுங்க.
ஸோ கைஸ், ஆமாம்,
பட் இது வந்து நம்ம புல் நல்லா இருக்கா?
இங்கே பாருங்க கைஸ், புல் வேற லெவல்.
நான் நல்லா இருக்கேனா?
ஜல்லிக்கட்டு மாடு, ஜல்லிக்கட்டு மாடு. ஏ ஆமாம் ஜெய் ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ.
அதுதான் நம்மளாம் அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிக்கணும் நம்மள, எல்லாம் நம்மள போய் பார்ப்பாங்களா யாருன்னா.
இல்லை இல்லை பார்ப்பாங்க ஜெய் ப்ரோ.
ஸோ ஓகேங்க. த்ரிஷூல் கூட பாருங்களேன், பைப் மாதிரி வச்சுட்டு இது கொடுத்துருக்காங்க. பைப்புன்னு நினைக்காதீங்க, அது இது கவர் பண்ணிடுவாங்க, பெயிண்ட் பண்ணிடுவாங்க.
ஆமாம், அது ஃபுல்லாக கவர் ஆகிடும். ஆனால் சீரியஸாகவே நல்லா இருக்குங்க அது பார்க்கறதுக்கு தான்.
ஆனால் நார்மல் அட்டில் வச்சிருந்தா கூட இந்த மாதிரி சப்போர்ட் இருக்காது, ஸ்ட்ரென்த் இருக்காது. நம்ம பூஜை அப்போ இது மாதிரி இருக்கும்.
ஆமாம் கரெக்டு, பிரேக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
இவங்க பைப்பை டிஃப்ரெண்டாக யோசிச்சிருக்காங்க.
ஆமாம், ஸோ பிரேக்கே ஆகாது பிவிசி பைப்னால, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
சேம் அதே மாதிரி சிவன் மாதிரியே கையில் இது drums டம்முக்கு
ஸோ கைஸ், trending Vinayagar miss பண்ணாதீங்க. இந்த விநாயகர் கூட இதுவும் சேம் பாடி பில்டர் தான், பயங்கரமாக இருக்கு.
அதுதாங்க சொன்ன மாதிரி அந்த லைன்ல ஒரு விநாயகர், நந்தியில் ஒரு விநாயகர், நந்தின்னு சொல்லிட்டேன், ஜல்லிக்கட்டு அதுல ஒரு விநாயகர்.
ம் ஆமாம்,
ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அது முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்துடலாம், இது பார்க்கலாம். இது விநாயகர் ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, செகண்ட் பார்ட்டில் பார்த்து ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த விநாயகர் ஐ திங்க் பார்த்தோம்னு நினைக்கிறேன் நம்ம.
நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். அதில் ஃபுல் டிஸ்கிரிப் ஃபுல்லாக நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போங்க, அவ்வளோதான்.
பீகாக் எல்லாம் இருக்கு.
ஆமாம். ஸோ நெக்ஸ்ட் இது பார்க்கலாம். லயனில் இருக்கு பாருங்க, லயனில் உட்காந்துட்டு இருக்காரு. ஒரு கால் ஒரு எலி மேல, ஐ மீன் மோஷக் மேலே கால் வச்சுட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. இந்த பக்கம் ஸ்னேக் இருக்கு, ஸ்டைலாக இருக்கு பாருங்களேன். எங்கள் கிரீடத்துக்கிட்ட ரெண்டு ஸ்வான் தான் இருக்கும். ஆமாம், ஸ்வான் ரெண்டு இருக்கு. அந்த டிசைன்
ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சிவனா இது?
இதுவும் அட்டாக்கிங்.
ஆமாம் கைஸ்.
ஆமாம், சிவன்
ஸோ இது வரைக்கும் நான் பார்த்த சைடில் சிவன் இல்லை, சிவன் இருக்காரு இங்கே பக்கத்தில் உட்காந்துருக்காரு வித் டேடி, டேடி கூட உட்காந்துருக்காரு.
சிவன். ஆமாம், ஒன்று பார்த்துருப்பீங்க, அது நம்ம முருகர் அப்பா பையன்.
ஆமாம்,
ஸோ நல்லா இருக்குங்க விநாயகர் கூட கொஞ்சம் பல்கா ஏதோ வார்க்கு போகிற மாதிரி.
பீகாக் சவுண்ட் தான் வருது அப்பப்போ.
ஆமாம், பீகாக் சவுண்ட் வருது.
பீகாக் தான் இங்கே எங்கேயோ இருக்கு போல, தெரில.
இந்த நம்ம இந்த ஷெட்ல நிறைய பீகாக் பார்த்துட்டுமா, ஸோ அதனால பீகாக்கே டைரக்டாக தெரியல நம்மளுக்கு தர்ஷனம் கொடுக்கறதுக்கு விநாயகர் ரூபத்தில்.
அதனால பீகாக்கே டைரெக்டா என்னென்ன கம்பி கட்டுற கதெல்லாம் சொல்றீங்களா?
சரி ஓகேங்க, இது பார்க்கலாம்.
ம்
இது ஒரு சிம்பிளான விநாயகருங்க.
கீழே நம்ம ஆக்சுவலி பார்த்தோம்னு நினைக்கிறேன்.
கீழே இல்லைங்க எலிஃபேண்ட்.
இது பார்த்தீங்கன்னா எலிஃபேண்ட் இருக்கு, எலிஃபேண்ட் இருக்கு, ஸ்னேக் இருக்கு.
ஆமாம், இதுவும் பார்த்துருக்கோம் நம்ம. இந்த பீஸ் இன்னொன்று கூட இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு பீஸும் நம்ம இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம்,
ஸோ இது பார்த்தீங்கல்ல, இதே மாதிரி இதே மாடல் தாங்க இது
வெப்பன் இருக்கு. அதே சேம் இந்த பக்கம். ஆமாம் கரெக்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா சிவன் ப்ளஸ் விநாயகர்.
சிவன். இது நம்ம சங்கு இருக்கும்ல, அது மாதிரி இருக்கு பாருங்க.
ம் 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 ஓ, இந்த சைடா? ஓகே ஓகே ஓகே. ஆமாங்க,
இந்த சைடு அதே அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. அது என்ன ஃபேஸ் யாருதுன்னு தெரியல, சிவன் தான் இல்லையே, சிவன்
தெரியல. இல்லை சிவன் ஃபேஸ் இல்லை, இது நாம மாதிரி ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. விஷ்ணு பகவானா கிருஷ்ணரா தெரியல சரியா.
ஆனால் கிருஷ்ணர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது இதுவும் இருக்கு பாரு.
ஆமாம் கரெக்டு, தெரியல எக்ஸாக்டா.
ஸோ இருக்கலாம், எக்ஸாக்டாக தெரில, நீங்கள் தெரிஞ்சுட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நான் அந்த டைப் தப்பாக சொல்ல மாட்டேன்.
அப்படியே இந்த பக்கம் வந்துட்டோம்னா
லயனுங்க, லயன் செட்டப்பில் உட்காந்துட்டு இருக்காரு விநாயகர்.
ம்
அவ்வளோதான். ஆல்ரெடி இந்த டிசைன்ஸ்லாம் பார்த்தோம்.
நல்லா இருக்குங்க. ஃபேஸ் எல்லாம் பாருங்க, செம்ம பெருசாக இருக்குது. நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம் அந்த லைனில் கூட. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் எல்லாம் பெருசாக இருக்குது.
இந்த ஃபேஸ் கட் பாருங்களேன், இப்படி ஃபோர்ஹெட்டு கீழேருந்து மேலே வந்து அப்படி கீழே போயிட்டு அப்படியே மேலே வருது. அந்த கொஞ்சம் எப்படின்னா ஷேப் கொடுக்கறதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க பாருங்களேன், டிஃப்ரென்ஸ்க்காக.
சேமாக இருக்கக்கூடாதுல்ல. இப்போ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸ் பாருங்க எப்படி ஸ்மூத்தாக வருது.
ஆ ஆமாம், ஆ அது பாருங்க. அது இல்லாமல் ஐஸ் கூட பாருங்களேன், சூப்பராக இது பண்ணியிருக்காங்க.
இது பாருங்க, ஆ
அப்படியே அந்த சின்ன இருக்கட்டும், அந்த ட்ரங்காக இருக்கட்டும், எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த தும்பில் எல்லாமே வச்சுட்டு இருக்காருங்க. ஆப்பிளா? ஆப்பிள்லாம் இருக்காது.
ஆப்பிள்லாம் இருக்காது, இருக்கலாம், சொல்ல முடியாது, பெயிண்டிங் பொறுத்து தான்.
ஸோ நெக்ஸ்ட் இது பாருங்க, இது கிரீடம் வச்சிருக்காரு. இதுல பகுடி கட்டியிருக்காரு. பகுடி டிஃப்ரெண்டா இருக்கு பாரு. இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே டிஃப்ரெண்ட். அது நம்ம நார்த் சைடு இதெல்லாம் போடுவாங்க பாரு, அந்த இது மாதிரி. அதுக்கு வந்து ஒரு கிரீன் கலர் மேலே எல்லோ கலர் கொடுத்துட்டு இது இந்த சீடுக்கு ஒரு கிரீன் டார்க் கிரீன் கொடுத்தா செம்மையா இருக்கும், ஸ்டோன் மாதிரி.
அந்த ஸ்டோன் மாதிரிலாம் நைஸ், நல்லா இருக்குது.
Okay, லயன் செட்டப்
I think இங்கே கை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், இல்லை ஃபினிஷிங் பண்ணுவாங்களான்னு தெரில.
இல்லை, அது டிரான்ஸ்போர்ட் எடுத்துட்டு வருவாங்கல்ல, அவங்க வைப்பாங்க. அது அங்கே எங்கேயும் கை எல்லாமே செப்பரேட் செப்பரேட்டாக தான் வரும். அவங்க தான் ஃபிக்ஸ் பண்ணி இது பண்ணுவாங்க கொஞ்சம் பார்ட்ஸில். நெக்ஸ்ட் எலிஃபெண்ட்டா? இங்கே இந்த பக்கத்தில் இருக்காங்க
ஓகே ஸோ கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா குட்டி எலிஃபெண்ட்,
பேபி எலிஃபெண்ட். அப்படியே பூ மாதிரி ஏதோ வச்சுட்டு இருக்காருங்க கையில். நல்லா இருக்குல்ல,
நைஸ், நல்லா இருக்குது. ஆக்சுவலி இது ஆமாம்
ஹைட்டா இருக்கு, ஹைட்டா இருக்கு.
கரெக்ட்,
இந்த பக்கம் என்ன க்ரோக்கடைலா? ஆமா, க்ரோக்கடைல் தான்.
க்ரோக்கடைல் தான். பட் என்னென்னா அது
அதுக்கு மேல peacock,
okay okay okay
peacock crocodile, peacock இல்ல ஸ்வான், ஸ்வான் ஸ்வானு.
பீகாக்கா ஸ்வான் நினைக்கிறேன். ஃபுல்லாக ரெண்டு பக்கம் விங்ஸ் ஓப்பன் ஆன மாதிரி இருக்குது.
அது கீழே ம் க்ரோக்கடைல் எலிஃபெண்ட்டு சூப்பராக இருக்கு.
இது க்ரோக்கடைல், அது எலிஃபெண்ட்டு கொடுத்துருக்காங்க. நைஸ், நல்லா இருக்குங்க. ஆக்சுவலி ஹைட் பார்க்கலாம், நல்லா ஹைட்டு தான். நான் பின்னாடி போய் பார்க்குறேன், உங்களுக்கு தெரியும் ஹைட் எவ்வளோன்னு. நீங்கள் பாருங்கள் ஹைட்லாம் இப்போ உங்களுக்கு தெரியும். நம்ம ஜூம் பண்ணி பக்கத்தில் இருக்கிறதுனால மேபி குட்டியாக தெரியலாம், தூரம் போனால் தெரியும் எவ்வளோ பெரிய விநாயகர்னு.
இது வந்து இங்கே இருக்கு லைன்.
நல்லா இருக்குங்க, செம வேறு லெவல். அது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரி விநாயகர் தான். I think same தான் நினைக்கிறேன், same design தான்.
ஆ ஆமாம், same same design, same design தான் இது.
ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இதுவும் சேம் டிசைன் தான் உங்களுக்கு.
இல்லை, இது சேரியேட்டு. எங்க சேம் டிசைன்?
ஓ ஓகே, கீழே நோட்டீஸ் பண்ணல கைஸ். இங்கே பாருங்க, கீழே பார்த்தீங்கன்னா சேரி எடுத்து இருக்கு.
அங்கே ஸ்டார்டிங் நம்ம பார்த்துருப்போம், அங்கேயும் சேரியட் இருந்துச்சு, ஹார்ஸ் மாதிரி இருந்துச்சு, ரெண்டு ஹார்ஸ் மாதிரி இருந்துச்சு.
அது ஹார்ஸ் ஹார்ஸ்.
ஸோ இது கவுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஸோ கவு இல்லைனா புல் அந்த மாதிரி ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க. என்னன்னா இது டிஃப்ரெண்ட்டாக தெரியும் எப்படின்னா உங்களுக்கு அந்த பெயிண்டிங்கில் தான். ஏன்னா இப்போது ஃபுல் பிளாங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் த்ரீ டியாக தெரியும், பட் ஸ்டில் கலர் அடித்தாதான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக தெரியும். ஸோ இந்த பக்கம் என்ன இருக்குது?
இது இதுவும் ஆல்மோஸ்ட் எலிஃபேண்ட்டு ஹார்ஸு.
அதுதான் பார்த்துட்டு இருக்கேன். இது ஆக்சுவலி பார்க்கணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இந்த எலிஃபென்ட் மாதிரி எங்கேயோ பார்த்துருக்கோம்.
இல்லை பார்க்கல. இங்கே பாரு.
மேபி இந்த ஸ்டைலில் இருக்க மாதிரி இருக்கா? ஹார்ஸா?
இல்லையா, ஹார்ஸ் இருக்கு.
ஓகே ஓகே, அப்போ பார்க்கல. ஓகே கைஸ், ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது ஹார்ஸ் இருக்குங்க, இங்கே elephant. So I think horse elephant மேலே உட்கார்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. அப்படியே இங்கேருந்து அப்படியே ஜூம் பண்ணி
ம்
ஆல்ரெடி எவ்வளோ மினிட்ஸ் ஆயிடுச்சு தெரியல, டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு.
டென்.
ஸோ கைஸ் இங்கே ஒன்று பார்த்து பக்கத்துல லைன் இருக்கு, இன்னொரு லைன்.
ஆ இருக்கு இருக்கு.
ஸோ கைஸ் வாங்க, அப்படியே நான் இந்த லைன்லேருந்து பக்கத்து லைனில் காமிச்சிடுறேன். ஸோ
இது பார்த்துட்டோம்ல. ஆமாம், இந்த மாடல் பார்த்துட்டோம்.
இந்த லைன் பார்த்துருங்க கைஸ். I think இந்த பீஸ் பார்த்துட்டீங்க ஆல்ரெடி. இந்த பக்கம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. ஸோ இந்த பீஸ் பார்த்துட்டீங்க.
அந்த லைனில் ஆமாம் பார்த்துட்டோம்.
ஸோ I think இதுவும் கவர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். சிவன் உட்காந்துட்டு இருக்க மாதிரி பார்த்துட்டீங்க.
ஆமாம், டூ பீசஸ் த்ரீ பீசஸ் இருக்குங்க இது மாதிரி.
இது ஒன்று பார்த்துட்டோம். இது ஸ்னேக் தான்,
இல்லை பார்க்கல.
இல்லை பார்க்கல, ஜஸ்ட் திவானா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, சிம்பிள் அண்ட் நீட் திவானா ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க விநாயகர். வாங்க நெக்ஸ்ட் பார்ப்போம். ஜுவல் கூட நிறைய கொடுக்கலங்க. ஆக்சுவலி சில விநாயகர் சிலைலாம் எப்படி இருக்குன்னா, அப்படியே விநாயகர் தெரியுதோ இல்லையோ ஜுவல்லாம் நிறைய போட்டிருப்பாங்க ஃபுல்லாக கீழே வரைக்கும்.
இல்லை, அதெல்லாம் பெயிண்டிங்கில் வர வச்சுக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
இல்லை சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு சிம்பிளாக தான் நல்லா இருக்கும்னு தோணும்.
ஆமாம்,
ஸோ அதனால இது நல்லா இருக்குங்க. limited edition jewels மாதிரி
Okay, same சேம் பீசஸ் தான். ஓகே.
சேம் இருக்கு. அண்ட் then lion piece இதுல ஓகே, இது நல்லா இருக்குங்க. லயன் நல்லா இருக்கு. இதோட இது பயங்கரமா இருக்கு பார்த்தீங்களா? மேலே கை வச்சுட்டு இருக்காருங்க
ம் இது வந்துட்டு வந்துட்டு
மாடு மேல.
செம்மையாக இருக்குது பாருங்களேன். அங்கே சிவன் மேலே இருக்கும், அது மாதிரி தண்ணி வருது. இன்னொரு பக்கம் அந்த மூணு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இது.
ஓகே, இதுதான் நான் சொன்னேன், கை வச்சுட்டு இருக்காரு பார்த்தீங்களா இந்த மாதிரி. அதுக்கப்புறம் அப்படியே இந்த பக்கம் வாங்க. இந்த பீஸ் நான் பார்க்கல இது வரைக்கும்.
ஆ ஆமாம்
ஸோ இது இந்த பீஸ் ஆக்சுவலி பார்த்தாவே எனக்கு ஒரு பிஓபி ஃபீல் தான் வருது சீரியஸாக. ஏன்னா இங்கே பாருங்க, இந்த எலிஃபேண்ட் ஃபேஸ் கொடுத்துருக்காங்களா, இங்கே பாருங்க திவானா மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க.
அண்ட் then இங்கே பாருங்க ரெண்டு சைடும் இதை கொடுத்துட்டு இந்த பாடி பாருங்க ப்ராடாக இருக்கு, நல்லா
ம் ஆமாம்.
பக்காவாக இருக்கு பாருங்க. விநாயகர்லாம் பார்க்கறதுக்கு அப்படியே வேற லெவல் இருக்குங்க சீரியஸாகவே. அண்ட் then guys இன்னொரு விநாயகர் இருக்கு கைஸ். நீங்க பாருங்க இந்த விநாயகருங்க செம்மையா இருக்கு. ஆக்சுவலி அதெல்லாம் உங்களுக்கும் ஒரு ஒரு சேம் விநாயகர் பார்த்தாவே போர் அடிக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் விநாயகர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேற தெரியாத ஒரு எனர்ஜி வரும் அப்படியே. ஸோ அந்த மாதிரி தான் இங்க பாருங்க. இது என்ன ப்ரோ?
I think முருகரா? முருகர் நினைக்கிறேன் மேபி.
எனக்கு தெரியல, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க.
ஆமாம், ஸோ கமெண்ட் பண்ணுங்க.
நான் சொல்கிறேன், இதோ எலிஃபெண்ட்டு லயன்னு
ஆமாம், அது தெரியும், தெரியல, மோஸ்ட்லி முருகர் தான் இருக்கலாம். ஸோ இந்த விநாயகரும் செம்மையாக இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாச்சுவோட இந்த ஸ்டாச்சு கொஞ்சம் ஹைட் ஜாஸ்தி பாருங்க. பீகாக் அண்ட் then இங்கே பார்த்தீங்கன்னா மாடு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க, சிம்பிள். அங்கே மேலே ஜுவல்ஸ் கொடுத்துருக்காங்க, காதெல்லாம். ஃபைனலி லாஸ்ட் விநாயகர் பண்ணிட்டோங்க. அந்த லாஸ்ட் விநாயகர் பார்த்தீங்கன்னா லயன் அண்ட் then இங்கே பார்த்தீங்கன்னா வெப்பன்ஸ். இதெல்லாம் சொல்லுவோம் நம்ம
தண்டம், ஹனுமான், ஆஞ்சநேயர்,
தண்டம். ஆ ஆ ஹனுமான் வச்சுட்டு இருப்பாரு தானே கையில். ஸோ அது வெப்பன்னு சொல்லிக்கலாம், ஈஸியாக இருக்குது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த Durga மாதா பூஜாவில் நிறைய ஹேண்ட்ஸ் வரும் தானே, நிறைய வெப்பன்ஸ்லாம் இருக்கும் கையில்.
Trishul. ஓகே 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 ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. வேற லெவல் கைஸ். ஸோ இதுவும் பாருங்கள் ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு கீழேருந்து பாருங்க ஒரு வாட்டி. ஸோ கைஸ், முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அந்த ரியல் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த ஃபீல் காமிக்கிறதுக்காக தான் எடுக்கிறோம். பட் யா பார்க்கலாம். ஸோ கைஸ் ஓகே,
பார்த்துருப்பீங்க, என்ன சொல்கிறதுன்னு தெரில.
ஆமாம் கைஸ், பார்த்துருப்பீங்க.
ஃபுல்லாக இந்த லொக்கேஷன் இருக்க விநாயகர்லாம் போட்டிருக்கோம். பட் இன்னொன்று இருக்குங்க, இன்னொன்று டிஃப்ரெண்ட்டான விநாயகர் பெரிய சைஸ்லாம் வரப்போகுது, இன்னும் டூ த்ரீ டேஸில் வந்துடும் வந்து.
இன்னும் வந்துட்டு இருக்கு, on the way. So
so இன்னொன்று வி வித்தியாசமான டிசைன்ஸ், டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ், டிஃப்ரெண்ட்டான என்ன சொல்கிறது ஃபீலு, லுக்கோட வரப்போகிறாரு.
இருப்பார் கண்டிப்பாக.
ஸோ பாருங்கள், சொன்ன மாதிரி இந்த லொக்கேஷன் வந்து நான் பின் பண்ணுறேன் டிஸ்கிரிப்ஷனில். இந்த லொக்கேஷன் எல்லா வீடியோஸும் நான் ஐ பட்டனில் போட்டுடுறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துட்றேன்.
ப்ளஸ்
கான்டாக்ட் டீட்டெயில்ஸையும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணிடுறேன். எதுனாலும் உங்கள் கால் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபோட்டோஸ் வேணால் கூட ஷேர் பண்ண சொல்லலாம்.
கைஸ் ப்ளஸ் இன்னொன்று சொல்ல வரலாம். நான் ஆக்சுவலி பேசின வரைக்கும் ரேட் ரொம்ப கம்மிங்க. ஸோ நீங்கள் வந்து இவர்கிட்ட நீங்கள் பேசலாம், ரேட் கம்மி.
ஆமாம்,
ப்ளஸ் உங்கள் ப்ரீவியஸ் வீடியோவில் தான் கேட்டிருப்பேன், லைக் அந்த video itself rate C G L T V இல்லை cgl Z X ரைடர்னு சொன்னாவே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணுவார் கண்டிப்பாக.
discount.
ஸோ சொல்லிவிடுங்க, டிஸ்கவுண்ட் வாங்கிக்கோங்க, கண்டிப்பாக பண்ணுவார் ப்ரோ. ஸோ நல்ல ரேட்டுக்கு ஃபஸ்ட்டு வந்து புக் பண்ணிவிடுங்க, அப்புறம் லேட் ஆகிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணாலும் கிடைக்காதுங்க.
ஆமாம், ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோக்கு. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share and subscribe பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங் வீடியோ கைஸ்.
பாய்.